வணக்கம் மயிலாடுதுறை மக்களே. நாளை தமிழ்நாட்டு முதல்வர் அவர்கள் மயிலாடுதுறை வருகை புரிகிறார். அவரை வரவேற்போம். இந்த காணொலி மூலம் மயிலாடுதுறை தொடர்பாக நீண்ட நெடுநாட்கள் உள்ள ஒரு கோரிக்கை, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பேசலாம்னு இருக்கேன். குறிப்பாக நாங்கள் எங்கள் வீடு, நான் வசிக்கக்கூடிய மயிலாடுதுறை நகராட்சிக்கு உட்பட்ட இருபதாவது வார்டு வார்டில் உள்ள அடிப்படை பிரச்சனைகள், இது தொடர்பாக அந்த பொதுமக்களை திரட்டி பல்வேறு போராட்டங்கள்லாம் நடத்தியிருக்கோம். அது என்னங்கிறத இந்த வீடியோ மூலம் முதல்வருடைய நாலேஜுக்கு, அவருடைய அறிவுக்கு எடுத்துகிட்டு செல்கிறதாக நான் நினைக்கிறேன். குறிப்பாக எங்களுடைய அந்த ஞானாம்பிகை காலேஜிலேருந்து எங்கள் வீட்டு, அதாவது இருபதாவது வார்டு ஆர்கே கோல்டன் நகர் அப்படிங்கிறதா எங்கள் பகுதி, தர்மபுரம் சாலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த சாலையில் சமீபத்தில் சா ரோடு போட்டிருந்தாங்க ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி. பார்த்திங்கன்னா அப்படியே ரொம்ப தின்னாக, ரொம்ப மெல்லிய, அப்படியே சும்மா பேட்ச் ஒர்க் மாதிரி போட்டிருந்தாங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஒரு கோடியே பதினஞ்சு லட்சத்துக்கு அந்த சாலை போட்டாங்க. அதுவுமே நீண்ட நெடிய போராட்டத்துக்கு அப்புறம் போட்டது. அந்த போட்ட ரோடு கிட்டத்தட்ட மூணு வருஷத்துலேயே டேமேஜ் ஆகி கடந்த ஒரு வருடங்களாக அந்த ரோடு வந்து குண்டு குழிமாகி ரொம்ப மோசமாயிடுச்சு. இது தொடர்பாக நாங்கள் போராட்டம்லாம் நடத்தினோம். போராட்டம் நடத்ததுக்கப்புறம் புதுசாக ரோடு வா போடுவாங்கன்னு பார்த்தா அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு மெல்லிசையாக ஒரு ரோடை போட்டிருக்காங்க. இந்த ரோடு போட்டதில் தப்பு கிடையாது. ஆனால் இது வந்து அடுத்த மழைக்கே கூட தாங்காது. வர நவம்பர் டிசம்பரில் பெய்யக்கூடிய கனமழைக்கே வந்து தாங்காது. அதனால் இந்த ரோடை வந்து திருப்பி நல்லா ஸ்ட்ராங்காக போடணும். அடுத்து ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு இந்த ரோட்டில் எந்த டேமேஜ் இல்லாதபடி போடணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய முதல் கோரிக்கை. அதேமாதிரி ரெண்டாவது, நாங்கள் வசிக்கக்கூடிய அந்த ஆர்கே கோல்டு நகர், சின்னச்சந்து, அண்ணா நகர் போன்ற அந்த பகுதிகளெலாம் வந்து கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளாக இந்த இருபதாவது வார்டு இருபது ஆண்டுகளாக இருபத்தஞ்சி ஆண்டுகளாக, அதாவது ஓஎஸ் மணியன் மயிலாடுதுறை எம்பியாக இருக்கையில் போடப்பட்ட சாலைகள் இன்ன வரைக்குமே அந்த சாலைகள்லாம் போடப்படலை அப்படின்னு இதுக்காக நாங்கள் வந்து பல போராட்டங்கள்லாம் நடத்தினோம். ஃபண்டு சேங்ஷன் ஆயிடுச்சுனாங்க, அலாட் ஆயிடுச்சுனாங்க, டெண்டர் விட்டாச்சுன்னாங்க. ஆனால் இன்ன வரைக்குமே போடல. இந்த சாலைகள்லாம் வந்து போடணும் அப்படிங்கிறதான் வந்து இந்த இருபதாவது வார்டு பொதுமக்களுடைய கோரிக்கை. குறிப்பாக சின்ன சந்து சாலை, அந்த சாலையோட நீளமே வந்து ஒரு நானூறு மீட்டர் ஐநூறு மீட்டர் கூட இருக்காது. அந்த ரோடை போடணும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை. அதேமாதிரி மயிலாடுதுறையை பொறுத்த மட்டும் எந்த வித அடிப்படை வசதிகள், பாதாள சாக்கடை, அதே மாதிரி இந்த கூட்டுறவு நகர்லாம் பார்த்திங்கன்னா அந்த மக்கள் இப்போ சமீபத்தில் சாலை மறியல்லாம் கூட ஈடுபட்டாங்க. அந்த பகுதியெலாம் ரோடு போடலை அப்படிங்கிறது. நாங்கள் பொதுமக்கள் வந்து ஆட்சியாளர்கிட்ட கேட்குறது இலவசமோ அல்லது எங்களுக்கு மாதம் மாதம் ஏதாவது பணம் கொடுங்களோ அப்படிலாம் கேட்குறது கிடையாது. அடிப்படையான வசதி சாலைகள், குடிநீர், அதுக்கப்புறம் வந்து கழிவுநீர் செல்லக்கூடிய பாதாள சாக்கடை வந்து வெளியில் போகாதபடி சிறப்பாக செயல்படக்கூடிய இந்த திட்டங்கள்லாம் கேட்குறோம். இதெல்லாம் செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு மயிலாடுதுறை எந்த விதமான மாற்றமும் அடையலை அப்படின்னு ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளாக மயிலாடுதுறை எந்த விதமான முன்னேற்றமும் இல்லாமல் அப்படியே தான் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை சுற்றி பல பகுதிகள் வந்து நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. திருவாரூர்னாலும் சரி, கும்பகோணம்னாலும் சரி, இந்த சைடு சிதம்பரம்னாலும் சரி. ஆனால் மயிலாடுதுறை வந்து முற்றிலும் புறக்கப்பட் புறக்கணிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு. மயிலாடுதுறை வளர்ச்சின்னு சொன்னால் கடந்த ஒரு இருபது ஆண்டுகளில் மாவட்டம் பெற்றது, அதுக்கப்புறம் புதிய கலெக்டர் ஆஃபீஸ் கட்டினது, அதை நீங்கள் தான் வந்து திறந்து வச்சிங்க. மற்றபடி எந்த விதமான பெரிய லெவலில் மாற்றம், குறிப்பாக படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு தரக்கூடிய சிப்காட்டோ அல்லது வேறு ஒரு ஐடி பார்க்கோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. அதனால் படித்த இளைஞர்கள் பிற மாவட்டத்துக்கும் சரி, தலைநகருக்கு அதாவது தலைநகர் சென்னைக்கோ அல்லது பெங்களூர் தான் போகிற மாதிரி இருக்குது. படித்த இளைஞர்களுக்கு இந்த பகுதியில் வேலை கிடைக்கிறதில்ல. இந்த மாதிரி பல அடுக்கடுக்கான கோரிக்கைகள் நிலுவையில் இருக்குது. இதெல்லாம் சரி செய்யணும். குறிப்பாக ரிங் ரோடு, அதே மாதிரி சுற்று இது அதாவது பார்த்திங்கன்னா கும்பகோணத்துலேருந்து மயிலாடுதுறை வரையில் குத்தாலம் தாண்டி அந்த மல்லியம் வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த பாதையை அகலப்படுத்தினதாக இருக்கும். அதுக்கப்புறம் மயிலாடுதுறை உள்ள வரையில் அந்த பாதை அகலப்படுத்தப்படாமல் இருக்கும். அதேமாதிரி சீர்காழியிலேருந்து மயிலாடுதுறை வர வரைக்கும் பார்த்திங்கன்னா பைபாஸ் ரோடு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த இணைப்பு சாலை எதுவுமே வந்து அப்படியே குறுகிய சாலையாக இருக்குது. இதே மாதிரி தான் திருவாரூர். ஸோ அதனால் இதெல்லாம் வந்து இந்த சுற்றுப்புற சாலை, அதாவது பைபாஸ் ரோடு, ரிங் ரோடு, இந்த பணிகள்லாம் சீக்கிரம் செய்யணும் அப்படிங்கிறதும் எம்எல்ஏ வந்து ஒரு இரண்டு நாளுக்கு முன்னாடி பேட்டி செய்திலாம் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி ரிங் ரோடு கனெக்டிவிட்டிலாம் வந்து தொடங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி. அது எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியாது. அதனால் இந்த இதெல்லாம் வந்து நீங்கள் வரையில் செஞ்சால் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதான் எங்களுடைய கோரிக்கை. நன்றி, வணக்கம்.